அகமுடையார் என்றாலே அரச குலத்தவர் எனும் போது தென்மாவட்ட அகமுடையார் மட்டும் ஏன் இராஜகுல அகமுடையார் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றனர்? இதற்கு விடை காண வரலாற்றை பின்னோக்கி பார்க்க வேண்டியுள்ளது. மனிதன் நாகரீகமடைந்த போது குடும்பங்களாகவும் உறவினர்களாகவும் சேர்ந்து வாழும் கூட்ட வாழ்க்கை முறை தோன்றிற்று. மனித இனம் பல்வேறு குழுக்களாக பிரிந்திருந்த போது குழுக்களுக்கு இடையே உணவு சேகரிப்பதற்கும் வேட்டையாடுவதற்கும் சிறந்த இடங்களை அடைவதில் போட்டியும் அதற்காக சண்டையும் ஏற்பட்டது. அப்போது குழுவின் மூத்தவர்கள் ஆற்றலும் வேகமும் கொண்ட இளைஞர்களை கூட்டத்தின் பாதுகாவலுக்கும் போருக்கும் தயார்படுத்தினர். சிறு கூட்டமாக இருந்தவர்கள் அரசர்கள் என்ற நிலைக்கு உயர்ந்த போதும் இதேபோல் இரத்த உறவு கொண்டவர்களை தங்கள் பாதுகாப்புக்கும் போருக்கும் பயன்படுத்தினர். சிறு அரசர்கள் என்ற நிலையில் இருந்து பேரரசர் நிலைக்கு உயர்ந்த போது தங்கள் படையில் பல்வேறு சமூகத்தவரை இணைத்துக் கொண்டாலும் தங்களின் சொந்த பாதுகாப்பிற்கு தங்கள் உறவு படையையே பயன்படுத்தினர். அவ்வகையில் சோழர், சேரர், வாணர், தொண்டைமான் போன்ற அகமுடையார் சாதியில் தோன்றிய பேரரசர்கள் தங்கள் பாதுகாப்பிற்கும் அவர்களது குடும்பத்தின் பாதுகாப்பிற்கும் தங்களது உறவினர்களான அகமுடையார் சாதி மக்களையே பயன்படுத்தினர். இவர்கள் அகம்படி எனும் அரச குடும்பத்தவர் என்ற பெயரிலும் அகப்பரிவாரம் எனும் அரச உறவினர் என்ற பெயரிலும் சோழர்களின் கல்வெட்டுக்களில் அரசர்களின் மெய்காவல் பிரிவினராக குறிப்பிடப்படுகின்றனர். சோழ அரசர்கள் உள்ளிட்ட அகமுடையார் சமுதாய அரசுகள் வீழ்ச்சியுற்ற போது அகமுடையார் சமுதாயத்தினர் மற்ற அரசர்களுக்கு படைத் தளபதிகளாகவும் மெய்காவல் அதிகாரிகளாகவும் பணியாற்றுவது அதிகரித்தது. பாண்டியர் போன்ற பெரும் பேரரசுகளும் வீழ்ந்து பின் நாட்களில் பாளையக்காரர்கள் முறை தோன்றிற்று. தஞ்சை மற்றும் வடதமிழக பகுதிகளில் பாளையக்காரர்கள் குறைவு என்பதால் பெரும்பான்மையான அப்பகுதி அகமுடையார்கள் தங்கள் பூர்வ அரச தொழில்களை கைவிட்டு வேளாண்மைக்குள் நுழைந்தனர். அதே நேரம் தென் மாவட்ட பகுதிகளில் நாயக்கர் போன்ற அரசுகளும் அவர்களுக்கு அடங்கிய பாளையக்காரர்களும் தொடர்ந்து ஆட்சி செய்ததால் இப்பகுதியில் அகமுடையார்கள் தங்கள் தொல்படை தொழிலை தொடர்ந்து செய்து வந்தனர். தென் மாவட்ட அகமுடையார்கள் தங்கள் பூர்வ தொழிலான அரச குடும்ப பாதுகாப்பு உள்ளிட்ட படை தொழிலை நூறு வருடங்கள் முன்பு வரையும் ஊர்காவல் முறையை நாற்பது வருடங்கள் முன்பு வரையும் தொடர்ந்து செய்து வந்துள்ளனர். மற்ற பகுதி அகமுடையார்கள் இப்பணியை சில நூற்றாண்டுகள் முன்பு கைவிட தென் மாவட்ட அகமுடையார்கள் இப்பணியை தொடர்ந்த காரணத்தால் தென் மாவட்டத்தில் ராஜகுல அகமுடையார் என்று இன்றும் அழைக்கப்படுகின்றனர். அகமுடையார் அனைவரும் ஒரே மூலத்தில் இருந்து தோன்றியவர்கள் என்பதால் அகமுடையார் அனைவரும் ராஜகுலத்தவரே. அகமுடையார் பேரினமாக ஒன்றிணைவோம்.
அகமுடையார் பேரினம் வாழ்க! Agamudayar Otrumai ஓங்குக!